Puthiya Boomi நண்பர்களே வணக்கம், நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, நீண்ட இடைவெளிக்கு பிறகு கிட்டத்தட்ட பாருங்க பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு கதாநாயகனின் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அத்தனை வருடங்கள் கழித்து ஒருவரோட திரைப்படம் வெளியாகுதுன்னு சொல்லும்போது கண்டிப்பா அதிகப்படியான எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு பின்னாடியே அதிகப்படியான காரணங்கள் இருக்கு. அந்த காரணம் என்னன்னு இந்த காணொலியில பார்ப்போம். மிகுந்த எதிர்பார்ப்போடு பல ஆண்டுகள் கழித்து ஒரு கதாநாயகன் திரைப்படம் வெளியாகுதுன்னு சொல்ற அந்த திரைப்படம் சாமானியன். அத்தனை எதிர்பார்ப்புக்குரிய இந்த திரைப்படம் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா? சாமானியன் திரைப்படத்தோட திரைவிமர்சனம் தான் பாருங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். எக்ஸெட்ரா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் இளையராஜா இசையமைப்பில் Ramarajan, Radharavi, M S Bhaskar, K S Ravikumar, Saravana Subbaiah, Bose Venkat, Nasha Charan, Deepa Shankar, Leo Sivakumar மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம் தான் சாமானியன். இந்த படத்தோட கதை ஓபன் பண்ணா மதுரையில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருந்து ராமராஜன் மற்றும் அவரது நண்பரான எம் எஸ் பாஸ்கர் ரெண்டு பேரும் சென்னையில் உள்ள அவர்களது நண்பரான ராதாரவி வீட்டுக்கு வராங்க.
முத்தந்தா முத்தந்தா முத்தமணியே.
ஒரு பிறந்த நாள் விழாவுக்காக வருவதாக முதல்ல ஆரம்பத்தில் சொல்றாங்க. அந்த பிறந்த நாள் விழா நடக்குது. நடந்து முடிந்தவுடன் ராமராஜனும் எம் எஸ் பாஸ்கரன் வழக்கம் போல அவரோட ஊருக்கு கிளம்பி போவதா நினைப்பாங்க. ஆனா பாருங்க, ஊருக்கெல்லாம் போக மாட்டாங்க.
சொல்லுங்க Sir. Sir Thiruvalluvar library incharge பேசுறேன் சார்.
இவங்க மூணு பேரும் பாருங்க தனித்தனியா பிரிஞ்சு போய் ராதாரவி பாருங்க ஒரு வீட்டை கடத்தி வச்சுப்பாரு, எம் எஸ் பாஸ்கர் ஒரு வீட்டை கடத்தி வச்சுப்பாரு, ராமராஜன் ஒட்டுமொத்தமாகவே ஒரு பேங்கை கடத்தி வச்சுப்பாரு. எம் எஸ் பாஸ்கரோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் அந்த வீடு ஒரு வங்கியோட மேனேஜர் வீடு. ராதாரவி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் வீடு அதே பேங்கோட அசிஸ்டன்ட் மேனேஜரோட வீடு. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அந்த பேங்க் தான் பாருங்க ராமராஜன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு.
Powerful man.
Amount இப்போ கிரெடிட் ஆச்சு, உடனே டெபிட் ஆச்சுமா?
இந்த மாதிரி திரைப்படங்கள்ல திடீர்னு பாருங்க ஒரு கூட்டம் வங்கியை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கடத்தி வச்சுட்டாங்கன்னா வழக்கம் போல பாருங்க சில துறைகளோட அதிகாரிகள் வருவாங்க, கடத்தினவங்க கிட்ட டிமாண்ட் என்னன்னு கேட்பாங்க. அதே மாதிரி பாருங்க காவல்துறை வராங்க, கடத்தினவங்க கிட்ட உங்க டிமாண்ட் என்னன்னு கேட்கறாங்க. ராமராஜன் பாருங்க அவரோட டிமாண்டை சொல்றாரு. அவர் சொல்ற டிமாண்டு எல்லாமே பாருங்க ரொம்ப கம்மியானது. அதை போல கடத்தினவங்க சொன்ன உடனேயே காவல்துறை அதிகாரிக்கே ஒரு சந்தேகம், என்ன இது, இதெல்லாம் ஒரு டிமாண்டுன்னு சொல்லி இப்படிலாம் வந்து கேட்கறாங்களே, யாருப்பா இவங்க அப்படின்னு சொல்லி.
With extraordinary powers.
ஆனா பாருங்க கதாநாயகன் என்ன சொல்றாரு, கேள்வியில நான் கேட்காதீங்க, நான் என்ன சொன்னனோ என்ன கேட்டனோ அதை கொண்டு போயிட்டு நான் கொடுக்குற அட்ரஸ்ல கொண்டு போய் சேர்த்துருங்கன்றாரு.
நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
கதாநாயகன் கொடுக்குற அட்ரஸ் எடுத்துட்டு ஒரு டீம் போறாங்க. போற டீமுக்கு பாருங்க அவர் கொடுத்த அட்ரஸ்ல இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதிர்ச்சி.
இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல தான் இந்த பூமியே சுத்துது.
அங்க என்ன இருந்தது, எதுக்காக அதை பார்த்து அதிகாரிகள் அதிர்ச்சி ஆனாங்க, இந்த வங்கி மற்றும் இந்த வீடுகள்லாம் கடத்திய இந்த கதாநாயகன் தலைமையில் கொண்ட அந்த கூட்டம் யாரு?
அங்கிருந்து ஆரம்பமாகும் இந்த கதை எங்க போய் முடிஞ்சுது, கிளைமேக்ஸ்ல என்ன ஆனது, ராமராஜன் தலைமையில் கடத்தப்பட்டிருக்கும் இந்த வங்கியையும் மற்றும் அந்த வங்கி அதிகாரிகளின் வீட்டையும் எப்படி மீட்டார்கள் என்பதுதான் இந்த படத்தோட கதை.
எங்க கேமே இனிமே தாண்டா ஸ்டார்ட்.
இந்த படத்தோட கதாநாயகனான ராமராஜன் அவர்களை குறித்து நம்ம பேசுவதற்கு முன்பாக இந்த படத்தில் இருக்கிற வேற சில விஷயங்களை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பேசிடுவோம். முக்கியமாக பாருங்க, இந்த படத்தோட நட்சத்திரங்கள் ராமராஜன் மகளாக வருகின்ற நஷாச்சரன், எம் எஸ் பாஸ்கர் மகனாக வருகின்ற லியோ சிவகுமார், இவர்கள் இருவரும் இந்த திரைப்படத்தில் கணவன் மனைவிகள். இந்த படத்தோட ஒட்டுமொத்தமான பேஸ் கேரக்டரே பாருங்க, கதாநாயகனுக்கு பிறகு இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான். இவங்க குடும்பத்துக்கு வருகின்ற பாதிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாதிப்பு பாருங்க நிஜ வாழ்க்கையில் பெரும்பாலானவர்களுக்கு கண்டிப்பா நடந்திருக்கும், அந்த கொடுமையை அனுபவிச்சிருப்பாங்க. அதனால தான் பாருங்க இந்த கதையோட எமோஷன்ல படம் பார்க்குற ஆடியன்ஸ் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியுது.
அமௌண்ட் இப்பதான் கிரெடிட் ஆச்சு, உடனே டெபிட் ஆயிடுச்சுமா?
வங்கி மற்றும் வங்கி அதிகாரிகள் ஏற்படுத்துகின்ற பிரச்சனை பண்ற கொடுமை இருக்கு இல்லைங்களா, அந்த கொடுமைகளால் பாதிக்கப்பட்டு பாதிப்படைந்த விஷயத்தை குறித்த ஒரு சில திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த துணிவு, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் வெளிவந்த மகான் கணக்குன்ற ஒரு திரைப்படம். வங்கியின் மூலமாக தன்னோட குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது, அதுக்காக அந்த வங்கியை ஹீரோ என்ன பண்றாருன்னு தான் அந்த மகான் படத்தோட மொத்த கதையும். அந்த வரிசையில் தான் இந்த சாமானியன் திரைப்படம். ராமராஜன் மகள் நஷாச்சரன் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் மகனான லியோ சிவகுமார், இவங்க ரெண்டு பேருக்கும் பாருங்க அந்த வங்கி கொடுக்குற தொல்லையின் காரணமாக அவங்க ரெண்டு பேரும் அந்த வங்கிக்குள்ளவே வந்து எடுக்கிற முடிவு. படம் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த காட்சியை பார்த்து ராமராஜன் நண்பராக வருகின்ற ராதாரவி ஒரு இஸ்லாமியர் கதாபாத்திரத்தில் வராது. அவர் பாருங்க நல்லவர் மாதிரியே இருந்துட்டு டக்குன்னு பாருங்க ஒரு வீட்டை கடத்தின உடனேயே பார்த்தீங்களா, அதுக்கு தான் பாருங்க இதை போல இருக்கிறவங்களை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கேரக்டரை வடிவமைச்சிருப்பாங்க.
குறுந்தாடி தலையில குல்லா பைஜாமா ஜிப்பா போட்டிருக்கேன் சார் ஒருத்தன்.
நல்லவர் மாதிரியே இருப்பார், மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு ஒரு வீட்டுக்குள்ள வருவார், கொஞ்சம் தண்ணி கொடுமான்னு கேட்பாரு. டக்குன்னு பாருங்க வந்தவர் அந்த வீட்டை கடத்திடுவார். ஆனால் அவர் எதுக்காக அதை போல பண்ணாரு, முக்கியமா அந்த வீட்டுக்குள்ள வந்தது அவர் யாருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதுக்காக கிடையாது, அதுக்கு பின்னாடியே ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ஏழை பணக்காரன், மேல் ஜாதி கீழ் ஜாதி, இப்படி ஒரு புண்ணாக்கம் கிடையாது.
இந்த பக்கம் அடுத்து பாருங்க எம் எஸ் பாஸ்கர் ஒற்றை கண் கதாபாத்திரத்தில் வந்திருப்பார். ஒரு கண்ணு ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கும், ஒரு கண் நார்மலாக இருக்கும். பல்லெல்லாம் பாருங்க வித்தியாசமான முறையில் அமைச்சிருப்பாங்க. எப்படி பாருங்க இவ்வளவு நடிப்பு திறமையை ஒழிச்சு வச்சிருந்தாருன்னு யோசிக்கக்கூடிய வகையான நடிப்பு பாருங்க இந்த திரைப்படத்தில் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. கே எஸ் ரவிக்குமார் காவல்துறை அதிகாரியாக வராரு. கடத்தனவங்க கிட்ட நெகோஷியேட் பண்ற இடத்துல அவர் தான் இருக்காரு. அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன நடிப்பு தேவையோ அதை கண்டிப்பா நல்லாவே பண்ணியிருக்காரு. பேங்க் மேனேஜராக வருகின்ற போஸ் வெங்கட், நஷாச்சரனின் பக்கத்து வீட்டுக்காரராக வருகின்ற தீபா சங்கர், இந்த படத்தோட மிக முக்கியமான கதாபாத்திரம் பில்டர், அந்த பில்டர் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் கோபி, கதாநாயகனோட பேட்ச்மேட்டாக வருகின்ற சரவண சுப்பையா, இன்னும் பாருங்க மற்றும் பலர். இந்த திரைப்படம் முழுவதும் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களை குவித்து வச்சிருக்காங்க. அவர் அவர்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன நடிப்பு தேவையோ அதை நல்லா பண்ணியிருக்காங்க.
இல்ல சாவணும்.
நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
இந்த படத்தோட ஒளிப்பதிவு அருள் செல்வன். சில லொக்கேஷனில் மட்டுமே பாருங்க இந்த படம் முழுக்க படமாக்கப்பட்டிருந்தாலும் அந்த சில லொக்கேஷனை எந்த அளவுக்கு அழகாக காட்ட முடியுமோ, முக்கியமாக பேங்க், பெரும்பாலான காட்சிகள் இந்த படம் முழுதும் பாருங்க பேங்க்ல தான் நகருது. அப்படி வருகின்ற ஒரு சில லொக்கேஷன்லேயே அவரால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்க சிறப்பாக செஞ்சிருக்காரு சினிமாட்டோகிராஃபி. இந்த படத்தோட எடிட்டர் ராம் கோபி என்பவர் எந்த இடத்திலும் பாருங்க போர் அடிக்காத வகையில், ரொம்ப நீளமாக இல்லாத வகையில் ஒவ்வொரு காட்சியும் அவரால் முடிந்த அளவுக்கு கிறிஸ்பாக கட் பண்ணி விறுவிறுப்பாக கொடுத்துருக்காரு.
சாவர மாதிரி இல்லை, சாவணும்.
இந்த படத்தோட இயக்குனர் ராகேஷ் சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால் ஒன்லைன் ஸ்டோரியை எடுத்து எந்த அளவுக்கு மேக்சிமம் போர் அடிக்காதவாறு விறுவிறுப்பாக கொண்டு போகணுமோ கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரு. மியூசிக் ரொம்ப முக்கியமானது இந்த படத்துக்கு. பாருங்க, இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. படத்துல பாடல்கள்லாம் பிரமாதமா பிரம்மாண்டமா ஆஹா ஓஹோன்னு சொல்ற மாதிரி இல்லை, சுமாரா கூட இல்லை. ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாருங்க இளையராஜா அவர்கள் சொந்த குரலில் பாடியிருக்காரு. அந்த பாட்டும் பாருங்க நல்லா இல்லை என்பதுதான் சோகமான உண்மையான விஷயம். என்னப்பா சொல்றீங்க, இளையராஜா அவர்களை குறித்து நீங்க வாண்டடா பர்பஸா வேணும்னே அரசியல் ரீதியாக அரசியல் காரணங்களுக்காக சும்மா சொல்றீங்களோ அப்படின்னு கேட்கலாம். இந்த படத்தை போய் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் இசை எந்த அளவுக்கு இந்த படத்தில் இருக்குன்னு சொல்லி. இந்த படம் முழுக்கவே பாருங்க ராமராஜன் அவர்கள் திரைப்படங்கள்ல பழைய திரைப்படங்கள்ல வந்த பாட்டை தான் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்காரு. அப்படி யூஸ் பண்றது தப்பு கிடையாது, ஏன்னா அவர் இசையமைத்த பாடல்கள் தானே. பாருங்க, அவர் இசையமைத்த பாடல்கள் யார் யூஸ் பண்ணாலும் எனக்கு அது சம்பந்தமான ஒட்டுமொத்தமான பங்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவரோட மியூசிக், அவரோட இசையில வந்த பழைய ராமராஜன் பாடல்களை இந்த படம் முழுக்க நிறைய இடங்கள்ல யூஸ் பண்றாரு. அப்படி யூஸ் பண்ற அவரோட மியூசிக் மியூசிக் மட்டும் அவருக்கு சொந்தம். அந்த பாட்டில் வருகின்ற பாடல் வரிகள், அவர் இசையமைத்த அந்த பாட்டை எந்த பாடகர் பாடினாரோ அவருக்கு உண்டான பங்கு, அந்த பாட்டு எந்த திரைப்படத்தில் வந்ததோ அந்த திரைப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் யாரோ அவருக்கு உண்டான பங்கு, இதுக்கெல்லாம் சொந்தமானவர்கள் யார் யாருன்னு தேடி போய் அவர் யூஸ் பண்ண அந்த பாட்டு எல்லாத்துக்குமே முறையான பங்கோ ராயல்ட்டியோ கொடுத்துருக்காரா அப்படின்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் பாருங்க, கேட்கக்கூடிய காணொலி இது இல்லை. சும்மா பிம்பிளி பிலாபிக்காக இப்படி கேட்டோம். அப்படி கேட்கக்கூடிய காணொலி பாருங்க தனியாக ஒன்று பதிவாங்கிட்டு இருக்கு. இளையராஜா அவர்களுக்காக மட்டுமே ஒரு காணொலி, அது ஒரு ஓரமாக பதிவாங்கி போட்டோம், தப்பு கிடையாது. நம்ம டேக் டைவர்ஷன் பண்ண தேவை கிடையாது. இந்த படத்துக்குள்ள வந்துருவோம். சாமானியன் படத்தை குறித்து எல்லா விஷயத்த சொல்லிட்டீங்களேங்க, இந்த படத்தோட ஹீரோவை குறித்து எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம். நம்ம எப்பவுமே எந்த ஒரு சினிமா திரைவிமர்சனத்தை கொடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம பாருங்க படத்தோட ஹீரோவை குறித்து சொல்லிடுவோம். ஆனால் இந்த திரைப்படத்தில் ஹீரோவை நம்ம ஏன் லாஸ்ட்ல சொல்றோம்னு சொன்னா, பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து ராமராஜன் கதாநாயகனாக நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம் சாமானியன் இருக்கு இல்லைங்களா? இப்போ இருக்கிற தலைமுறை சினிமா ரசிகர்கள் ஏதாவது ஒரு தியேட்டரில் ஒரு ஸ்கிரீனில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காட்சியில் ஹீரோவை பார்த்தாங்கன்னா, யார் பா இவரு, யாரோ ஒரு தாத்தா பெரியவர் நடிச்சிருக்காரு போலுதுக்கு, நடிகிடம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போகிற போக்கில் தான் பார்த்துன்னு போவாங்க. ஆனால் பாருங்க, அவரோட தோற்றத்தை பார்த்துட்டு யாரோ ஒரு பெரியவர் ஒரு தாத்தா நடிச்சிருக்காருன்னு சொல்லக்கூடிய அவருக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பா இப்போ இருக்கிற சினிமா தலைமுறை ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் தொடங்கி கொடிகட்டி பறந்த கதாநாயகன் ராமராஜன் அவர்கள் ரஜினி கமல் திரைப்படத்தோட கலெக்ஷனுக்கே பாருங்க ஒரு சமயத்துல டஃப் கொடுத்தவர். ஏன் அவங்க ரெண்டு பேர் திரைப்படங்களோட கலெக்ஷனையும் மிஞ்சக்கூடிய வகையான ஹீரோவாக இருந்தவர். ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடித்த திரைப்படம் கமலஹாசன் அவர்கள் அபூர்வ சகோதரர்கள். ஆனா பாருங்க, அந்த படத்தோட கலெக்ஷனுக்கே டஃப் கொடுத்த படம் கரகாட்டக்காரன் திரைப்படம். அவர் கதாநாயகனாக அறிமுகமாவதற்கு முன்பாகவே நிறைய திரைப்படங்களை டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் மட்டும் பாருங்க அவர் இயக்கத்தில் வெளிவந்த மூன்று திரைப்படங்கள் மருதாணி, மண்ணுக்கேத்த பொண்ணு, ஹலோ யார் பேசுறது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நம்ம ஊர் நல்ல ஊர் என்கின்ற திரைப்படத்தின் மூலமாக முதன் முதலாக பாருங்க இயக்குநராக இருந்து கதாநாயகனாக அறிமுகமாகிறார். சூப்பர் ஹிட்டான நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படத்தை தொடர்ந்து எங்க ஊர் பாட்டுக்காரன் தொடங்கி கிட்டத்தட்ட பாருங்க நாற்பத்தி நான்கு திரைப்படங்கள் அவர் ஹீரோவாக நடித்து பெரும்பாலான வெற்றி திரைப்படங்களாக அமைந்தது. அவர் இயக்கிய திரைப்படங்கள் மொத்தம் பதினொன்று. அவர் ஹீரோவாக சாமானியன் திரைப்படத்திற்கு முன்பாக அவர் நடித்து வெளிவந்த நாற்பத்தி நாலு பிளஸ் சாமானியன் ஒன்று நாற்பத்தி ஐந்து திரைப்படங்கள். ஆனால் அவர் இயக்குனர் மற்றும் கதாநாயகனாக அறிமுகமாவதற்கு முன்பாகவே நிறைய தமிழ் திரைப்படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. அதில் மிக முக்கியமான ஒரு திரைப்படம் சிவப்பு மல்லின்ற ஒரு திரைப்படத்துல ஒரு பாடல் காட்சி முழுவதும் நடிச்சிருப்பார். ராமராஜன் அவர்களின் திரைப்பயணத்தில் அவர் கடைசியாக ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் நடித்த மேதைன்ற ஒரு திரைப்படம். அதற்கு பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து வெளிவந்திருக்கும் இந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த சாமானியன் திரைப்படத்தோட முதல் தலைப்பு பாருங்க, நரைமுடி என்று வைக்கப்பட்டது. ஆனால் இந்த படத்தோட தலைப்பு வந்து பாருங்க ராமராஜன் அவர்களுக்கு பிடிக்காமல் போன காரணத்தினால் எல்லாருக்கும் போய் சேரும் வகையான சாமானியன் என்று வைக்கப்பட்டது.
An ordinary man with extraordinary powers.
Cinema என்பது சினிமாவாக இருந்த காலம் போய் சினிமா என்பதே ஒரு கார்ப்பரேட் பிசினஸ் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் வந்து நிக்குது பாருங்க. ஒரு சமயத்தில் ராமராஜன் திரைப்படம் ரஜினிகாந்த் கமலஹாசன் திரைப்படத்துக்கு வருகின்ற இணையான வசூலை கொடுத்த ஒரு கதாநாயகன் திரைப்படம் பல ஆண்டுகள் கழித்து வரும் பொழுது அவர் நடித்த இந்த சாமானியன் திரைப்படத்துக்கு பாருங்க நிறைய சிட்டியில் இருக்கிற தியேட்டர்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ராமராஜன் யாருன்னு இப்போ இருக்கிற சினிமா தலைமுறை ரசிகர்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. சிட்டியில் பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் பாருங்க, நாங்கள் இந்த படத்தை போட்டால் யாருங்க வந்து பார்ப்பாங்க? கிராமத்தில் வேண்டுமானால் ராமராஜன் திரைப்படம் ஓடும், அதுவும் பாருங்க அவரோட பழைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஆனால் சிட்டியில் அதை போல கிடையாது, இங்கெல்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி நிறைய சிட்டியில் இருக்கிற பெரிய பெரிய தியேட்டர்ஸில் ஒரு சில காட்சிகள் மட்டும் கொடுக்குறாங்களாம். அதுவும் பாருங்க ஒரு சில தியேட்டரே கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்களாம். திரையுலகில் இருக்கும் இந்த நிலைமையை குறித்து ராமராஜன் திரைப்படத்திலே ஒரு பாட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த பொண்ணுக்கேத்த புருஷன் என்ற திரைப்படத்தில் மார்க்கெட்டு இருக்கும் போது ஆளை சேர்த்து கையை தட்டி கட் அவுட் வைக்கும் சினிமா, கட்ட விட்டு கழண்டு முன்னே மார்க்கெட்டு கெட்டு போனா கெட்ட விட்டு சொல்லும் சினிமா. இதுவே நாங்கள் பயந்து பயந்து பாடின்னு வராங்க. என்ன பாருங்க, பாடிட்டீங்களா என் பாட்டை பாடக்கூடாதே பாட்டமே, அப்போ என்ன பண்ணலாங்க, கூடு பங்கு அப்படின்னு கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. சினிமாவை சினிமாவாக பார்க்குற காலம் போய் கடைசியில் பாருங்க, இந்த சினிமாவை இன்றைக்கு கார்பரேட் பிஸ்னஸ் ரேஞ்சில் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு சினிமாவை இழுத்துன்னு வந்துட்டாங்க.
இந்த நம்பர் அவங்களோடது, இந்த போனும் அவங்களோடது. இதை சொல்ல சொன்னது அவங்க தான் சார்.
ஆனால் இந்த சாமானியன் படத்துக்கு ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் கொடுப்போம், ஒரு சில தியேட்டர் சுத்தமாக கொடுக்கவே மாட்டோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த படத்தை போய் பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு எவ்வளவு ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் எமோஷனாக எப்படி கனெக்ட் ஆகக்கூடிய வகையில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி. கரகாட்டக்காரன்ற ஒரு திரைப்படத்தை யாராலும் மறக்க முடியாது. இன்றைக்கும் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் கண்டிப்பாக ஒரு புதிய திரைப்படத்தை பார்ப்பதை போல தான் இருக்கும். அந்த படத்தோட காமெடி இன்றைக்கும் பாருங்க ரொம்ப பிரபலம்.
ஐயோ ஐயோ, அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
ஆனால் பாருங்க, அவருக்கு நடந்த விபத்து மற்றும் வயதின் காரணமாக அவரோட தோற்றம் வேண்டுமானாலும் மாறி இருக்கலாம். அவருடைய நடிப்பு, இதுவரை அவர் நடித்த திரைப்படங்கள்ல இந்த படம் அவருக்கே பாருங்க ரொம்ப புதுமையான நடிப்பு கொண்ட திரைப்படம். ஆனால் பாருங்க, இன்றைக்கு இருக்கிற தலைமுறை, அதுவும் எஸ்பெஷலி டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க யாராவது இந்த சாமானியன் திரைப்படத்தை பார்த்துட்டு யாருப்பா இவர், இவரெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு யார் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருமே பாருங்க கொஞ்சம் பின்னாடி போயிட்டு ராமராஜன் அவர்கள் நடித்த திரைப்படங்களை குறித்து பாருங்க, இல்லை தேடி படிங்க, தப்பு கிடையாது.
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொன்னா பிடிக்காது. ஆனா தப்புன்னு தெரிஞ்சும் அறிவுரை சொல்லாம போறது எனக்கு பிடிக்காது.
சாமானியன் திரைப்படம் கண்டிப்பாக எல்லோருமே ஒரு முறை பார்க்க வேண்டிய திரைப்படம். ஏன்னா அந்த திரைப்படத்தோட கதை அதை போன்றது. யாரையாவது கேட்டால் என்னப்பா பாஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி, இந்த பக்கம் கேட்டால் இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி, இந்த பக்கம் கேட்டால் ஒன்றரை லட்சம் கோடி கார்பரேட்டு டாக்ஸி தள்ளுபடி, இப்படி லட்சக்கணக்கான கோடியை பெரிய பெரிய கார்பரேட்டு பண முதலாளிகளுக்கு தள்ளுபடி ஈஸியாக பண்ணக்கூடிய அதே நாட்டில் வாழ்ந்து நிற்கிற வாழ்ந்து நிற்கிற நடுத்தர குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனையை குறித்த திரைப்படம் சாமானியன்.
எங்க கேமே இனிமே தாண்டா ஸ்டார்ட்.
ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த அந்த சாமானியன் திரைப்படத்தை திரைவிமர்சனத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல பதிவு பண்ணும்போது, இந்த சாமானியன் திரைப்படத்தை பார்த்தவங்க யாராக இருந்தீங்கன்னா அந்த திரைப்படம் எப்படி இருந்தது அப்படின்ற உங்களுக்கு கருத்தை சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.